Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குயிக்காக evening snacks ஒன்று தாங்க. எக்கு வச்சு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அதுக்கு வந்து ஒரு ரெண்டு எக் வந்து நான் விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். விசில் விட்டிங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தோல் நல்லா உறிஞ்சிரும். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரஸ்க் இருந்துச்சுன்னா அதை போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. எக்கு நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவன் அது உள்ளே இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கரு இருக்கான் பாருங்க, அவனை எடுத்து இப்படி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, டேய் அதை சும்மா சாப்பிட்டாலே வாந்தி வரும், ஏன்டா இப்படி பிசைஞ்சு வாமிட் வர வைக்கிறேன்றீங்க. பட் ஃபஸ்ட்டு எனக்கும் அப்படி தான் இருந்தது. பட் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, நிஜமாவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதை பிசைஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பரு, கொஞ்சமாக சால்ட்டு, கரம் மசாலா, சீரகத்தூள், பெருங்காயம், தனியாத்தூள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த ப்ரெட் க்ரம்ஸ் அரைச்சி வச்சோம்ல, அது கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் எடுத்து போட்டு கொஞ்சம் க்ரன்ச்சினஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இவனை இப்படி பிசைஞ்சு அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம முட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த முட்டையில் வந்து இவனை வந்து அப்படியே உள்ளே ஸ்டஃப் வைக்கிற மாதிரி வச்சு இந்த முட்டையை வந்து நம்ம நார்மலாக அந்த முட்டையை ப்ரெக்னென்ட் முட்டை மாதிரி ஆக்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கேஸ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு ஆயில் போட்டு ஆயில் சூடாகட்டும். அது ஒரு பக்கம் இருக்க, நம்ம அடுத்தது இந்த பக்கம் திரும்பி ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவோ ஏதாவது மாவு இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கடலை மாவு ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க, கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதே ரெசிபி தாங்க நம்ம சின்ன வயசில் சாப்பிடுவோம்ல முட்டை போண்டா. இப்போ நிறைய இடத்துல அது கிடைக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அது. ஸோ அந்த முட்டை போண்டா தான் நார்மலாக எல்லோரும் செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான மெத்தட், நிஜமாவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து திருப்பியும் ரெண்டாவது கோட்டுக்கு வந்து திருப்பியும் அந்த மாவுலேயே மைதா இதுவும் மாவு அரைச்சி வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மாவுலேயே நல்லா திருப்பி ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவனை தூக்கிட்டு போயிட்டு அழுக்காக அலையாமல் குலுங்காமல் அழுங்காமல் கொழுங்காமல் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த எண்ணெயில் விட்டுட்டு அவனை கொதிக்க விட்டு அதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் இருக்கிறவனை வந்து அப்படியே நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி மேலே இருக்கிறது எல்லாத்தையும் அவன் மேலே அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சு போட்டாச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ஸ்நாக்ஸு நம்ம நைன்டீஸில் சாப்பிட்டு வளர்ந்த ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் குழந்தை குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நல்லா மொறு மொறுன்னு சுடு சுடு சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங்கில் ஸ்கூலில் நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது இதை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா பாய், ஸ்டே டியூன்.